அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது ஷார்ட் நியூஸ் வழங்கும் TopStories. இன்றைய தினம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் நான்காம் திகதி புதன்கிழமை. இன்றும் கூட நாடளாவிய ரீதியில் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை ஒரு தொகுப்பாக நாங்கள் உங்களுக்கு வழங்குகிறோம். அந்த வகையிலே இன்றும் கூட பாராளுமன்றம் கூடியிருந்தது. பல முக்கியமான வாத விவாதங்களை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக பார் லைசன்ஸ் சம்பந்தமாக பல சுவாரஸ்யமான வாத விவாதங்கள் நடைபெற்றன. இறுதியிலே மக்கள் எதிர்பார்த்தார்கள், இன்று மாலை வேளையிலே கடந்த காலங்களிலே யார் யாரெல்லாம் பார் லைசன்ஸ்களை பெற்றுக்கொண்டார்கள் அவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியிடப்படும் என்று. ஆனால் மக்களுக்கு ஏமாற்றம் மாத்திரமே எஞ்சியிருந்தது. மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் இன்று பாராளுமன்றத்திலே அதிரடி காட்டினார். தேர்தல் காலங்களிலே நீங்கள் சொன்னதை போன்று பார் லைசன்ஸ்களை பெற்றவர்களின் பெயர்களை ஏன் இதுவரையிலே வெளியிடவில்லை என்ற கேள்வியை எழுப்பியிருந்தார். அதற்கு டாக்டர் நலிந்த ஜெயதிச உடனடியாக எழுந்து பதில் சொல்லியிருந்தார், இன்று மாலை வேளையிலே அவர்களுடைய பெயர் விவரங்கள் வெளியிடப்படும் என்று. எனவே மக்களுடைய எதிர்பார்ப்புகள் அதிகரித்தன. மக்கள் எதிர்பார்த்து கொண்டே இருந்தார்கள் உண்மையான பார் லைசன்ஸ்களை பெற்றவர்கள் யார் என்ற செய்தி வெளியிடப்படும் என்று. ஆனால் மாலை வேளையிலே பிமல் ரத்நாயக்க எங்களை ஏமாற்றி இருந்தார். பிமல் ரத்நாயக்க எந்தெந்த மாகாணங்களுக்கு எந்தெந்த பகுதிகளுக்கு பார் லைசன்ஸ்கள் அண்மையிலே வழங்கப்பட்டிருக்கின்றன என்ற விடயங்களை சொல்லியிருந்தார். முன்னூற்று அறுபத்தி ஒரு பார் லைசன்ஸ்கள் வழங்கப்பட்டதாக ஒப்புக்கொண்டார். அதே போன்று எஃப் எல் ஃபோர் என்று சொல்லப்படக்கூடிய சாதாரண வைன் ஸ்டோர்ஸ்களுக்கான லைசன்ஸ்கள் நூற்று எழுபத்தி ரெண்டு வழங்கப்பட்டதாகவும் சொல்லியிருந்தார். அவைகளை வழங்கக்கூடிய நேரத்திலே தான் மந்திரிகளுடைய பெயர்கள் மாற்றப்பட்டன, பார் குமார் போன்ற விடயங்களை அவர் சொல்லியிருந்தார். ஆனால் யார் யார் மொத்தமாக அதனை பெற்றுக்கொண்டார்கள் என்ற பெயர் விவரங்கள் சொல்லப்படவில்லை. மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே இன்னும் ஒரு முக்கியமான விடயம் குறித்து மிக காரசாரமாக பேசியிருந்தார். ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமான விடயங்கள். ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக இந்த அரசாங்கத்துக்கு பாரிய பொறுப்பு இருக்கிறது, இந்த அரசாங்கம் விசாரணைகளை துரிதப்படுத்த வேண்டும் என்ற அடிப்படையிலே பேசியிருந்தார். இருநூற்று ஐம்பதுக்கும் அதிகமான உயிர்களை பலிகொண்ட இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பான மேலதிக தகவல்கள் தன்னிடம் இருப்பதாக பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற பயங்கரவாத தாக்குதலுடன் தொடர்பிலான தகவல்களை அரசாங்கம் முழுமையாக ஆராய வேண்டும் என மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் உரையாற்றினார். ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பாக இந்த அரசாங்கத்திற்கு பெரும் பொறுப்பு உள்ளது. இவ்விடயம் தொடர்பில் பிள்ளையானிடம் விசாரணை நடத்தப்பட்டதை கண்டோம். அதற்கு மேல் யாரை கைது செய்ய வேண்டும் என்பதை நாங்கள் சொல்ல மாட்டோம், அது போலீசாரின் பொறுப்பாகும்.
எவ்வாறாயினும் ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல்கள் பற்றிய கூடுதல் தகவல்கள் எங்களிடம் உள்ளன என்று அவர் மேலும் கூறினார். இது குறித்து நான் பாதுகாப்பு செயலாளருக்கு அறிவித்துள்ளேன். பாதுகாப்பு அமைச்சரும் இங்கே இருக்கிறார். எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள். பாராளுமன்றத்திற்குள் திரிபோலி படைப்பிரிவு பற்றி பல விஷயங்களை விவாதித்துள்ளோம். மேலும் ஆதாரங்களை பெற இந்த குழுக்களை ஒருங்கிணைப்போம் என்று சாணக்கியன் ராசமாணிக்கம் பாராளுமன்றத்திலே கூறியிருந்தார்.
රටේ ජනතාව මේව දිහා බලාගෙන ඉන්නේ. ඒක නිසා අපි කැමති නෑ මේ ආණ්ඩුවට, මොකද එකසිය පනස් නවයක් වගේ ලොකු මැජොරිටි එකක් තියෙන ආණ්ඩුවක් භාවිතා කරලා අපි මේ රට ඉදිරියට ගෙනියන්න තමයි අපිත් බලන්නේ.
சாணக்கியன் ராசமாணிக்கம் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பிள்ளையானை விட்டு வைக்கவில்லை. இன்னும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்தார். கடந்த தேர்தல் காலங்களிலே என்பிபியை போன்று நாங்களும் தேர்தல் பிரச்சார மேடைகளிலே பல விடயங்களை கூறினோம். அவற்றுள் ஊழலை ஒழிக்க வேண்டும், வீண் விரயங்களை குறைக்க வேண்டும் என்ற விடயத்திலே மிக மிக அதிகமாக நாங்கள் பேசியிருக்கின்றோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக கடந்த காலங்களிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே பல ஊழல்கள் நடைபெற்றன. பிள்ளையானும் அவருடைய அரசாங்கமும் செய்த முப்பத்தி ரெண்டு விடயங்கள் சம்பந்தமாக அப்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்தனவிடம் நாங்கள் கூறியிருந்தோம், ஃபைல்களை ஒப்படைத்திருந்தோம். எந்த நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. எனவே நான் இப்போது இருக்கக்கூடிய பிரதமரிடத்திலே மிக தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன், இது சம்பந்தமான விடயங்களை எங்களிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற வேண்டுகோளை விடுத்திருந்தார். இன்றைய பாராளுமன்றத்திலே மீண்டும் வசீம் தாஜுதீன் சம்பந்தமான விடயங்கள் பேசப்பட்டன. குறிப்பாக ஐக்கிய மக்கள் சக்தியின் கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் காத்திரமாக பேசியிருந்தார். கடந்த காலங்களிலே தொடராக வசீம் தாஜுதீனின் வழக்கு சம்பந்தமாக பேசி வந்த முஜிபுர் ரஹ்மான் இன்றைய தினம் மேலும் அதிரடியான விடயங்களை பாராளுமன்றத்திலே தெரிவித்திருந்தார். வசீம் தாஜுதீனின் கொலை வழக்கை முன்னெடுத்து செல்ல முடியாமல் போனது டயலாக் நிறுவனம் தகவல்களை தர மறுத்த காரணத்தினால் தான் என்று பாராளுமன்றத்திலே முஜிபுர் ரஹ்மான் சொல்லியிருந்தார். அந்த தகவல்களை டயலாக் நிறுவனம் தர மறுத்த காரணத்தினால் தான் வசீம் தாஜுதீனின் கொலை வழக்கை முன்னால் எடுத்துச் செல்ல முடியாமல் போனது. அன்றைய டயலாக் நிறுவனத்தின் முக்கிய நபர் ஹான்ஸ் விஜயசூரிய என்று ஜனாதிபதியின் ஆலோசகராக மாறியிருக்கிறார். டயலாக் நிறுவனம் முன்னாள் டிஐஜி அனுர சேனா நாயக்கவின் மொபைல் பாவனை தகவல்களை அன்றைய நாட்களிலே தரவில்லை, தர மறுத்தது. அதே போன்று அன்றைய நாளிலே இருந்த திடீர் மரண பரிசோதகர் ஆனந்த சமரசேகர என்று சொல்லக்கூடிய திடீர் மரண பரிசோதகரின் மொபைல் பாவனை தகவல்களையும் தர மறுத்தது. எனக்கு இவைகள் பற்றி புரியவில்லை. ஜனாதிபதியும் கூட அன்றைய நாட்களிலே இது சம்பந்தமாக பாராளுமன்றத்திலே பேசியிருந்தார். குறிப்பாக மேற் சொன்னவர்களுக்கு அன்றைய ஆட்சியாளர்களுடன் மிக நெருங்கிய தொடர்பு இருந்தது. எனவேதான் வசீம் தாஜுதீனின் கொலை வழக்கை முன்னெடுத்து செல்வதற்காக அன்றைய தினத்திலே டயலாக் நிறுவனம் தகவல்களை தர மறுத்தது என்ற காரசாரமான குற்றச்சாட்டை கொழும்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் முன்வைத்தார்.
දුරකථනයේ තිබුණු ඒ වාර්තාවල් ලබා දුන්නේ නැහැ. ඒ හින්දා ඒ වාර්තාවල් ලබා නොදුන්න එදා ඩයලොග් සමාගමේ හිටපු ප්‍රධානී අද හාන්ස් විජේරත්න මැතිතුමාද ජනාධිපති විජේසූරිය මැතිතුමාද ජනාධිපතිතුමාගේ උපදේශක වෙලා ඉන්නවා ඩිජිටල් ආර්ථිකය සම්බන්ධ. මට තේරෙන්නේ නැහැ. මොකද ඒක ජනාධිපතිතුමා දන්නවා.
அந்த குற்றச்சாட்டுக்கு அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ உடனடியாக எழுந்து பதிலையும் சொல்லியிருந்தார். தாஜுதீன் படுகொலை உட்பட சர்ச்சைக்குரிய படுகொலை தொடர்பில் முறையான விசாரணைகளை மேற்கொண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்குவோம் என ஆளும் தரப்பின் பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார்.
ආයතන සම්බන්ධීකරණය කරගෙන අවශ්‍ය පරීක්ෂණ කරලා ඒ ඝාතකයන්ට චෝදිතයන්ට සියලු දඬුවම් ලබා දෙන්න සූදානම්.
நாமல் ராஜபக்சவும் இன்றைய தினம் தன் பங்குக்கு பாராளுமன்றத்திலே பேசியிருந்தார். பல விடயங்களை குறிப்பிட்டார். தங்களிடத்திலே இனவாதம் இல்லை என்பதை அடித்து சொல்லியிருந்தார். எங்களிடத்திலே இனவாதம் இல்லை என்று பாராளுமன்றத்திலே நாமல் ராஜபக்ஷ சொல்லியிருந்தார். நல்லாட்சி அரசாங்கமும் இனவாதம் பற்றி பேசியது. இறுதியில் என்ன நடந்தது? பயங்கரவாதம் வெடித்தது. இனவாதத்தை இல்லாமலாக்க போய் ஒருபோதும் பயங்கரவாதத்தை தலை தூக்க விட வேண்டாம் என்று அரசாங்கத்தை கேட்டுக்கொள்கின்றேன். ஒருபுறம் ஜனாதிபதி இருநூற்று இருபத்தி ஐந்து பேரின் மரியாதையை காப்பாற்ற வேண்டும் என பேசுகிறார். அதில் மிகப்பெரிய பங்கு என்பிபிகே இருக்கின்றது. கடந்த காலங்களிலே நாங்கள் பணங்களை கொள்ளையடித்து உகண்டாவிலும் மேலும் பல வெளிநாடுகளிலும் பதுக்கி வைத்திருக்கின்றோம் என்ற குற்றச்சாட்டுக்கள் தேர்தல் பிரச்சார மேடைகளிலே சொல்லப்பட்டன. எனவே அவற்றை தேடுவது அரசாங்கத்தினுடைய பொறுப்பு என்று நாமல் ராஜபக்ஷ பாராளுமன்றத்திலே சொல்லியிருந்தார்.
ඔබතුමාලා ඒක හොයන්න. උගණ්ඩාවේ බැරි නම් ලෝකේ ඕන රටක ගිහිල්ලා අපි හොරකම් කරපු ධනය තියෙනවා නම් අයිති ලෙස උපයාගත්ත දේවල් තියෙනවා නම් ඒවා ගේන්න. ඒ පිළිබඳව නීති සම්පාදනය කරනවා කිව්වා. කඩිනමින් ඒක කරන්න. කල් අරින්න එපා ගරු අමාත්‍යවරය අමාත්‍යතුමනි. කඩිනමින් මේ නීතිය සම්පාදනය කරන්න.
இந்த நாடு நாசமா போனதே இனவாதத்தினால் தான் என்பதை இன்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாத் பதியுத்தீன் தெரிவித்திருந்தார். எதிர்வரக்கூடிய காலங்களிலே அரபு நாடுகளின் முதலீடுகளை இந்த நாட்டுக்கு கொண்டு வாருங்கள் என்றும் அரசாங்கத்தை கேட்டுக்கொண்டார்.
இந்த நாடு குட்டி சுவராகி இந்த நாடு நாசமா போவதற்கு காரணம், இந்த நாடு பொருளாதாரத்தில் அழிவதற்கு காரணம், இந்த நாடு ஒரு மோசமான சூழலுக்கு வருவதற்கு காரணம், கையேந்துவதற்கு காரணம் இனவாதம் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அன்றைய இந்த சுதந்திரத்துக்காக தமிழர்களும் முஸ்லிம்களும் சிங்களவர்களும் ஒன்றாக சேர்ந்து உழைத்தார்கள். ஆனால் அன்று வந்த சிங்கள தலைவர்கள் தமிழர்களை வேறு கண்ணால் பார்த்தார்கள், முஸ்லிம்களை இன்னொரு கண்ணால் பார்த்தார்கள். இதனால் தான் இந்த தமிழர்களும் முஸ்லிம்களும் எங்களுக்கு இவர்களோடு சேர்ந்து வாழ முடியாது என்ற தனது அதாவது அவர்களுடைய அந்த நோக்கத்துக்கு எதிராக அணிதிரண்டார்கள். எனவே இன்று வந்திருக்கின்ற ஜனாதிபதி அவ்வாறு இல்லாமல் எல்லோரையும் அரவணைத்து செல்ல தயார் என்று சொல்லியிருக்கிறார். இந்த செய்தி இந்த நாட்டுக்கு இவ்வாறான இக்கட்டான நிலையிலே தேவையான செய்தியாக இருக்கிறது. இந்த நாட்டை கட்டியெழுப்பதாக இருந்தால் ஒரு இனத்தால் ஒரு மதத்தால் கட்டியெழுப்ப முடியாது.
ගරු මන්ත්‍රීතුමා ගරු මන්ත්‍රීතුමා තව විනාඩි දෙකයි.
உங்களுக்கு யாழ்ப்பாணம் தொடக்கம் கிழக்கு மாகாணம் வரை உள்ள மக்கள், நாடு நாட்டிலே உள்ள மக்கள் மட்டக்களப்பை தவிர எல்லா மாவட்டங்களிலும் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான அரசாங்கத்துக்கு அங்கீகாரத்தை வழங்கி இருக்கிறார்கள். எனவே நீங்கள் எல்லோரையும் ஒரே கண்ணால் பார்த்து இந்த நாட்டிலே ஒரு நல்ல ஆட்சியாக உங்களுடைய ஆட்சியை செய்து இந்த நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப பாடுபடுங்கள். சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கான விசேட திட்டங்களை மேம்படுத்துங்கள். இந்தியா எமக்கு பக்கபலமான நாடு. அன்று இந்த நாடு வீழ்ந்த பொழுது நாலு பில்லியன் டாலரை அள்ளி கொடுத்து இந்த மக்கள் பசியில் பட்டினி இல்லாமல் காப்பாற்றுகின்ற ஒரு பணியை செய்த ஒரு பெரிய நாடு. எனவே அவர்களோடு நல்ல நெருக்கமான உறவை மேம்படுத்துங்கள். மத்திய கிழக்கு நாடு உங்களுக்கு தெரியும். மத்திய கிழக்கு இஸ்லாமிய நாடுகள் அவர்கள் இந்த நாட்டுக்குள்ளே தலையை புகுத்தி அரசியல் செய்வதல்ல. அவர்கள் இந்த நாடு பஞ்சத்தில் வீழ்ந்த பொழுது, எண்ணெய் இல்லாமல் இருந்த பொழுது, யுத்தம் யுத்தத்தின் பிறகு இந்த நாடு கஷ்டத்தில் இருந்த பொழுது கடனாக எண்ணெய் வழங்கியவர்கள். அதே போல இந்த நாட்டுக்கு சுனாமியின் பொழுது வீடுகளை கட்டி தந்தவர்கள், இந்த நாட்டிலே அதிக பாலங்களை போட்டவர்கள், இந்த நாட்டிலே அதிக பல்கலைக்கழகங்கள் வைத்தியசாலைகளை கட்டுவதற்காக நிதிகளை தந்தவர்கள். எனவே இஸ்லாமிய நாடுகள், அதாவது மத்திய கிழக்கு நாட்டோடு நெருக்கமான உறவை மேம்படுத்துங்கள். இந்த நாட்டுக்கு நல்ல முதலீட்டாளர்களை கொண்டு வாருங்கள். முதலீடுகளை கொண்டு வருகின்ற பொழுது கள்ளர்கள் இந்த நாட்டில் இருக்கின்ற சில அதிகாரிகள் அவர்களுக்கு இடம் கொடுப்பதில்லை, காணி கொடுப்பதில்லை, காணி கொடுத்தால் அப்ரூவல் கொடுப்பதில்லை, அப்ரூவல் கொடுத்தால் வேறு விஷயங்களை செய்வார்கள். எனவே இந்த விஷயங்களை கவனிப்பதற்கான திட்டத்தை சரியாக வகுத்து அதிக முதலீடுகளை மத்திய கிழக்கு போன்ற நாடுகளிலே இருந்து கொண்டு வாருங்கள். இன்று அவர்கள் மேற்கத்திய நாடுகளிலே அந்த முதலீடுகளை செய்கிறார்கள்.
කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
அதே போலதான் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்கு நல்ல வழியை காணுங்கள். அதே போல நமது நாட்டு கல்வி திட்டத்திலே மாற்றங்களை செய்யுங்கள். இந்த நாட்டுக்கு தேவையான தொழிலுக்கு தேவையான கல்வியாக அந்த திட்டத்தை மாற்றுங்கள். அதே போல டெக்னாலஜி அந்த துறை வீழ்ந்து கிடக்கிறது, அதை கட்டியெழுப்போம் என்று ஜனாதிபதி அவர்கள் சொன்னார்.
කාලය අවසන්.
இந்தியா தொழில்நுட்பத்திலே உயர்ந்து நிற்கின்றது, இமாலயத்திலே நிற்கிறது. அவர்களுடைய அந்த முறையை பின்பற்றுங்கள். அவ்வாறு இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு நிறைய வழிகள் இருக்கிறது, அதை செய்யுங்கள் என்று நாங்கள் உங்களிடத்தில் அன்பாக வேண்டுகோள் விடுக்கின்றோம். அதே போலதான் கனிய வளம் இந்த நாட்டில் இருக்கிறது. இந்த கனிய வளத்தை வேல்யூ அடிஷன் செய்து இதை பில்லியன் டாலர்களாக உழைக்கக்கூடிய வளம் இருக்கிறது, அதற்கான வழியை காணுங்கள். அதே போலதான் உங்களுக்கு தெரியும், இங்கு ஈஸ்டர் குண்டு தாக்குதல் பேசுபொருளாக தேர்தல் மேடையில் இருந்தது, ஜனாதிபதியுடைய பேச்சிலும் இருந்தது.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடைய குற்றவாளிகளை கண்டுபிடியுங்கள். அதே போல இதனுடைய உயிர் அழிவு கிறிஸ்தவர்களுக்கு வந்தது போல முஸ்லிம்களுக்கு இதனால் பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. நான் கூட இருநூத்தி பத்து நாட்கள் அநியாயமாக கோட்டாபேயுடைய கொடுங்கோலன் ஆட்சியில் நானும் அநியாயமாக சிறையில் இருந்தேன். அதே போல இன்னும் பலர் இந்த ஈஸ்டர் குண்டு தாக்குதலில் சிறையில் இருக்கிறார்கள்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා.
எனவே அவர்கள் குற்றவாளிகள் இல்லை என்றால் அவர்களையும் விடுதலை செய்யுங்கள். அதே போல விடுதலை புலிகளோடு தொடர்பட்டவர்கள் என்று ஒரு சிலர் இன்னும் சிறையில் இருக்கிறார்கள். எனவே அவர்களையும் அவசரமாக விடுதலை செய்ய வழி செய்யுங்கள். அதே போலதான் இந்த ஒரு விஷயத்தை சொல்ல வேண்டும். இந்த அரசாங்கம் வந்ததோடு யாழ்ப்பாண முஸ்லிம்கள் மீள்குடியேற போனவர்களுக்கு ஒரு சின்ன அபிவிருத்திக்காக எட்டு கோடி ரூபாய் நான் ஒதுக்கீடு செய்தேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. කාලය අවසන් මන්ත්‍රීතුමා.
அதை நிறுத்தியதாக நான் அறிகிறேன். அதே போல புத்தளத்திலே பாதைகளுக்காக நான் ஒதுக்கிய பத்து கோடி ரூபாய் ஒதுக்கியது நிறுத்தப்பட்டதாக அறிகிறேன். எனவே ஜனாதிபதி அவர்கள் இந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி அந்த நிதிகளை விடுவித்து அந்த மக்களுக்கு பயன்பெற வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டு இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி கூறி எனக்கும் எனது கட்சிக்கும் இந்த வாக்களித்த மக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමා. ගරු මන්ත්‍රීතුමා.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புலிகளின் கொண்டாட்டங்களை அனுமதித்திருக்கிறார் என்று மக்களை நம்ப வைக்க சிலர் முயற்சிக்கிறார்கள் என்று தற்போதைய பாதுகாப்பு அமைச்சர் இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே பேசியிருந்தார். வடக்கில் மாவீரர் தின வைபவங்கள் நடைபெற்றதாக சமூக வலைதளங்கள் ஊடாக பிரச்சாரம் செய்யப்பட்டு வரும் காணொலிகளானது கடந்த காலங்களில் வெளிநாடுகளில் நடைபெற்ற வைபவங்களின் புகைப்படங்கள் மற்றும் காணொலிகள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இன்று பாராளுமன்றத்தில் விசேட அறிவிப்பொன்றை வெளியிடும் போதே அவர் இதனை தெரிவித்தார். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் வடக்கில் புலிகளின் கொண்டாட்டங்களுக்கு அனுமதி அளித்ததாக சிலர் நம்ப வைக்க முயற்சிப்பதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். விசாரணையில் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இதுபோன்ற செயல்களில் ஈடுபட்டது உறுதியானது என்றும் இது தொடர்பாக பலரை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார்.
මේ මෙවැනි ඡායාරූප ගරු කතානායකතුමනි, මේ ඡායාරූප අන්තර්ජාලයෙන් බාගත කරගෙන තියෙන්නේ. මේ වීඩියෝ ඡායාරූප සමහර ඒවා විදේශවල පැවැත් වූ සැමරුම් උත්සව. මේ කිසිවක් මේ පහුගිය නැත්නම් මේ වසරේ සමරන ලද උත්සවයක් හෝ කිසිවක් යාපනයේ උතුරු ප්‍රදේශයේ හෝ නැගෙනහිර ප්‍රදේශයේ පවත්වන ලද සැමරුම් උත්සව නෙවෙයි. මේවා මේ සංකේත මේ ඔක්කොම යොදාගෙන විදේශ රටවල පවත්වපු සැමරුම් උත්සවවල ඡායාරූප බාගත කරගෙන දකුණේ සමාජ මාධ්‍ය මෙහෙයවන යම් පිරිසක් සංවිධානාත්මකව චේතනාන්විතව උතුරේ පැවැත්වුවේ යැයි ඒත්තු ගන්නමින් ජාතීන් අතර අසමගිය නිර්මාණය වෙන ආකාරයට මේ ව්‍යාජ ප්‍රවෘත්ති නිර්මාණය කරලා තියෙනවා.
பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாமலாக்க தயார் என்று அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டிருக்கிறார். இனவாதத்தை எந்த ஒரு அரசியல் நோக்கத்திற்காகவும் பயன்படுத்த ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று சுகாதார மற்றும் வெகுசன ஊடகத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்தார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். தடை செய்யப்பட்ட அமைப்புகளின் கொடிகள், சின்னங்கள், பதாதைகளை காட்சிப்படுத்துவதை தடை செய்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் திகதி அப்போதைய அரசாங்கம் வர்த்தமானியை வெளியிட்டுள்ளது. இனவாதத்தை தூண்டும் சம்பவங்கள் சில இடங்களில் பதிவாகியுள்ளதாகவும் அவ்வாறான சந்தர்ப்பங்களில் தற்போதுள்ள சட்டத்தை அமுல்படுத்த வேண்டும் எனவும் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். இனவாதம் இரத்தம் சிந்தும் மோதலாக மாறுவதற்கு இடமளிக்காமல் இந்த தருணத்தில் அது முற்றாக தோற்கடிக்கப்பட வேண்டும் என்றும் அமைச்சர் குறிப்பிட்டார். அத்துடன் பயங்கரவாத தடை சட்டத்தை இல்லாதொழித்து அதற்கு பதிலாக தேசிய பாதுகாப்பு தொடர்பான குடிமக்களுக்கு பொறுப்பு கூறும் வகையில் புதிய சட்டங்களை கொண்டு வர தயார் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். ஆனால் புதிய சட்டங்கள் கொண்டு வரப்பட்டவுடன் இனவாதத்தை தோற்கடிக்க முடியாது என்றும் நாட்டின் தேசிய ஒருமைப்பாட்டை சீர்குலைத்து தமது அரசியல் இலக்குகளை நிறைவேற்ற தயாராக இருப்பவர்களுக்கு இடமளிப்பதில்லை என்றும் அமைச்சர் மேலும் சுட்டிக்காட்டினார். இன்றைய நாளிலும் கூட பாராளுமன்ற அமர்வு மிகவும் சூடாக இருந்தது. பலரும் கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். சிங்கள மொழியில் பேசப்பட்ட பல விடயங்களை தமிழில் நாங்கள் உங்களுக்கு தந்திருந்தோம் என்பதை ஞாபகப்படுத்திக் கொண்டு இன்றைய டாப் ஸ்டோரிஸில் இருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். மீண்டும் நாளைய தினம் சந்திப்போம். அதுவரை அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.